ஹாய், இது வந்து தேர்ஸ்டே எடுத்த vlog தான். காலையிலே பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு முட்டை சாதம் வச்சு கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து சுண்ட வத்த குழம்பு தான் வைக்க போகிறேன். காயாக இருக்கும்போது இது வந்து கசக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வைக்காமல் இருப்பாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிற்று புண்ணை நல்லா ஆற்றுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்னென்ன தேவையான எடுத்து வச்சுருக்கேன்னா, தக்காளி, வெங்காயம், பொடி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளைப்பூடு, தேங்காய், அப்புறம் கருவேப்பிலை, சீரகம், கடுகு, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா அந்த விதையை வந்து ஒரு கல் வச்சு தட்டி விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டுடணும். தண்ணியில் போட்டதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துடணும் தனியாக. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய், அப்புறமேட்டுக்கு தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதெல்லாம் நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக வரவும் வெள்ளைப்பூடு இருக்கும், அதை வந்து நல்லா நச்சு போடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வதக்கி வச்சுருக்கோம்ல இந்த சுண்டைக்காயை வந்து அதில் தட்டி தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுணும் ஒரு 10 நிமிஷம். கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றி ஒரு 10